இன்றைக்கு உண்ட வாழ்க்கையின் பிரச்சனை, இன்றைக்கு உண்ட குடும்பத்தின் பிரச்சனை, இன்றைக்கு உண்ட பொருளாதாரங்கள் அழிவுக்கு காரணம் கீழ்த்தட்டுல ஒரு தேவையில்லாத நட்பு, கீழ்த்தட்டுல தேவையில்லாத உறவு, கீழ்த்தட்டுல தேவையில்லாத தொடர்பு. என்ற வாழ்க்கையின் கீழ்த்தட்டுல அந்த மனுஷன் வந்தான், நான் பொருளாதாரத்தை இழந்தேன். தேவ பிள்ளையே, கூடாத நட்பு, ஆகாத ஐக்கியங்கள், ஆகாத சம்பாஷணைகள், ஆகாத உறவுகள் இன்றைக்கு எங்களை தத்தளிக்க பண்ணி கொண்டிருக்கிறது. எல்லாரும் கதறுகிறார்கள், எல்லாரும் கதறுகிறார்கள். ஆனால் அவனோ கீழே படுத்து கிடக்கிறான். அதை போலதான் இன்னைக்கு நாங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிச்சு கொண்டிருக்கிறோம். என்ற வீட்டில் ஏன் ஆண்டவர் இந்த தரித்திரம், ஏன் ஆண்டவர் இந்த வீட்டில் இந்த பிரச்சனை? ஆனால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே அந்த கூடாத நட்பு, அந்த கூடாத மனுஷன், அந்த கூடாத பொருள் கீழ்த்தட்டிலே இருக்கிறது. கர்த்தர் உன்னை ஆராய்ந்து பார்க்க சொல்லி இன்றைக்கு அடியவன் மூலமாய் பேசுகிறார் என்று நம்புறவன் மட்டும் கையை தட்டி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம்.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கப்பல் கேப்டன் எல்லாரையும் பார்க்கிறான். பார்த்து எல்லாம் சொல்ல, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க ஐயா, எல்லாரும் கூப்பிடுங்க, நான் கரைக்கு போவோமோ தெரியல, இட நடுவிலேயே சாக போகிறோம். அவன் எல்லாரையும் உற்சாகப்படுத்தி கொண்டு வாரான். அப்ப எல்லா ஜனமும் என்ன செய்து தங்களோட பொருட்களை தூக்கி போட்டுட்டு எல்லாம் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்குது. அவன் கீழே வரும் பொழுது அம்மான் படுத்து கிடக்கிறார். சொல்லுங்க, அம்மான் படுத்து கிடக்கிறார்.
அம்மான் படுத்து கிடக்கு.
சொல்லுங்க, சொல்லுங்க. நிறைய அம்மானுகள் இங்க படுத்து கிடக்குது, நிறைய அம்மாட்டிகள் இங்க படுத்து கிடக்குது. அதனாலதான் என்னவோ தேவதாஸ் எவ்வளவு கதறினாலும் தேவ கிருபை வர முடியவில்லை, தேவ கிருபை வர முடியவில்லை. அடித்தட்டில் இருக்கிற ஆபாசத்தை எடுத்தறி, அடித்தட்டில் இருக்கிற சாபத்தை எடுத்து விடு, அடித்தட்டில் இருக்கிற பொறாமை எடுத்து விடு, அடித்தட்டில் இருக்கிற எரிச்சலை எடுத்து விடு.
ஆமென்.
தேவ பிரசன்னம் இறங்கி வர.
ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
கௌரவத்தை விட இயலாது, மானத்தை விட இயலாது, ரோஷத்தை விட இயலாது. ஓடுவாம், ஓடுவாம், ஓடுவாம். ஓடிக்கொண்டே இருந்தாங்க. என்ன நடக்குது? நீ எந்த அளவுக்கு பாவத்தை விடாம ஓடுறாயோ அந்த அளவுக்கு மும்மரமாக சோதனையும் உபத்திரவமும் பிரச்சனையும் உன்னை விட்டு போகாது, உன்னை விட்டு போகாது.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
பொட்டை விட விருப்பம் இல்ல, தேவையில்லாத நூல்களை விட விருப்பம் இல்ல, தேவையில்லாத இச்சையான காட்சிகளை விட விருப்பம் இல்ல, கர்த்தருக்காக வாழ விருப்பம் இல்ல, அங்க மறைவான பாவங்கள் மறைவான தொடர்புகளை விட விருப்பம் இல்ல. பிரச்சனை ஒரு பொழுதும் மாறாது.
மாறாது. வெத்தலை பாக்க விட விருப்பம் இல்லை, கேவலம். சர்ச்சுக்கு வந்து சபையை கூட்டும் பொழுது சபைக்குள்ள வெத்தலை பாக்குகள் இருக்கு. எப்படி கர்த்தர் அசைவாடுவார், எப்படி தெய்வம் அசைவாடுவார்? திருச்சபைக்குள்ள இருப்பார்கள் வித்தியாசமான சிந்தனைகள். மும்மரமாய் செய்தார்கள், ஒன்றுமே நடக்கவில்லை. கடைசியில் என்ன செய்தார்கள்? ஒரு அருமையான கர்த்தருடைய விசுவாச குடும்பம் இருந்துச்சு. கடலிலே பொருட்களை வியாபாரம் செய்கிற தொழில். ஆண்டவரே எனக்கு நேரம் போதாதையா, உதவி செய்யுங்க. பொருட்களை கொண்டு போய் விற்கிற தொழில், கடல் கடந்து விற்பார்கள். அங்கே உணவுப் பொருளோடு தொடர்பட்ட காரியம். அப்ப இந்த மகனுடைய பிசினஸ் நல்லா போய் கொண்டிருக்குது. ஆகவே கடலில் ஒரு முறை நிறைய பணங்களை அனுப்பி அந்த பிசினஸ் அனுப்பியிருந்தால் போட்டில் கவனிங்க. அப்படி போகும் பொழுது நடுக்கடலில் கப்பல் பழுதாகி விட்டது. தேவ பிள்ளையின் கப்பல் பழுதாகி விட்டது. ரிப்பேர் பண்றாங்க. கரையிலிருந்து போட்டில் போய் மெக்கானிக் மாதிரி பார்க்கிறாங்க. கப்பலை திரு சீர் செய்ய முடியவில்லை. இன்னும் ரெண்டு மூன்று நாள் செல்லும் என்று சொல்லிவிட்டாங்க. அந்த ரெண்டு மூன்று நாள் செல்லும் என்றால் கப்பல் இருக்கிற பொருட்கள் பழுதாகிவிடும். பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம், உண்மையாய் நடந்த சம்பவம். ஆகவே இவர் என்ன செய்தார்? ஒன்றும் செய்யலாம துடிச்சு கொண்டிருந்தார். எல்லாம் லொஸ்ஸா போகுது, எல்லாம் பண பிரச்சனை வரப்போகுது, என்ன செய்யறது என்ன செய்யறது? அப்ப அதே கப்பல் தொழிலை செய்கிற அங்க தொழிலாளிகளுடைய ஆலோசனை அவருக்கு கிடைச்சிச்சுது. அவங்க சொன்னாங்க, பயப்படாதடா, எங்களுக்கும் இப்படித்தான் நடக்கிறது, இந்த நேரத்தில் நாங்கள் இந்த காரியத்தை செய்வோம், அது சரி வந்துடுமாடா. அப்ப அவர்கிட்ட என்ன செய்யறீங்க? எங்கள்கிட்ட ஒரு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி இருக்கிறார், அவரை நீ வீட்டுல கொண்டு போய் அவர் சொல்ற சாமான்களை கொடுத்து மந்திரவாதம் செய்துட்டு என்று சொன்னால் அந்த கப்பல்ல இருக்கிற பொருள் பழுதாகாது, கதியண்டு வேலைகள் முடிஞ்சிடும் என்று சொன்னார்கள். ஆகவே ஒன்றும் செய்ய முடியவில்லை. கர்த்தரை அறிந்தவன், பரிசுத்தத்துக்காய் ஒப்பு கொடுத்தவன். ஆனா இப்ப நிறைய பணங்களை இழக்க வேண்டி வரப்போகிறது. ஒன்றும் செய்யலாமல் வந்து மனுஷிட்ட சொன்னா மனுஷி குழம்பிடுவாள் என்று தெரிந்து விட்டது. ஹல்லேலூயா. ஆகவே மனுஷியையும் தன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் அன்பாய் கதைத்து, நீங்க கொஞ்சம் உங்களோட அம்மம்மா வீட்டை போய் வாங்க என்று சொல்லி கொஞ்சம் காசையும் கொடுத்து அவங்களை அனுப்பிவிட்டான். அதுகளுக்கும் ஒன்றும் தெரியவில்லை, போய்விட்டார்கள். போன பிற்பாடு மந்திரவாதியை கொண்டு வந்து நடு வீட்டில கோழியை வெட்டி மந்திரவாதங்களை அந்த போட்டுக்காக செய்தான். அங்கே இப்படியான சாபம் அவருடைய வீட்டுக்குள்ளே அடித்தட்டிலே வந்துச்சது, அடித்தட்டிலே பாவம் வந்துச்சது. முதலாவது பிள்ளை ஒரு விபத்திலே மரிச்சது. குறிப்பிட்ட இடைவெளியில இரண்டாவது பிள்ளையும் மரித்து விட்டது. அங்கே மனைவி கதறத் தொடங்கினாள். ஐயோ தேவனே, ஏன் எங்களை கைவிட்டுட்டீங்க என்று கதறினாள். அவங்களோட ஊழியக்காரனை கூப்பிட்டு உபவாசத்தோட ஜபிக்கிறாள். அங்கே உபவாசத்தோட அந்த ஊழியக்காரன் மிஞ்சிருக்கிற பிள்ளையையும் தகப்பனையும் தாயையும் வைத்து ஜபிச்சு கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் உணர்த்தினார், இந்த இடத்துல எனக்கு பிரியமில்லாத ஒரு சாபத்தை இவன் கொண்டு வந்து விட்டான், நீ அதை அறிக்கை செய்ய சொல்லு என்று சொன்னார். இவன் கேட்கிறான், ஊழியக்காரன் கேட்கிறான், இதுல ஏதோ ஒரு பாவம் நடந்திருக்கு சொல்லுங்க. ஒருத்தரும் சொல்லல, ஒன்றுமில்ல, ஒன்றுமில்ல, ஒன்றுமில்ல. அங்கே விட்டு கொடுக்க விருப்பம் இல்ல, ஒப்புக்கொள்ள விருப்பம் இல்ல, பாவங்களை அறிக்கை செய்ய விருப்பம் இல்ல. ஆனா ஊழியக்காரன் சொன்னார், கர்த்தர் எனக்கு சரியா சொல்லுகிறார், நீங்க சொன்னா நான் தொடர்ந்து ஜெபிப்பேன், இல்லாட்டி நான் போய் விடுவேன் என்று அவர் வழக்கிட்டார். வழுக்கிடும் பொழுது அந்த தகப்பன் தன்னுடைய தலையை போட்டு அதில் அடிச்சானாம். மண்டை உடைந்த ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவன் சொன்ன, ஐயோ, என்னுடைய தொழிலின் நிமித்தமாய் இதே இடத்துலதான் ஆண்டவர் அறிஞ்ச நான் மந்திரவாதியை கொண்டு வந்து கோழி வெட்டினேனே என்று சொன்ன பொழுது அவள் மனைவி அவனுடைய கையை பிடிச்சு, ஏனப்பா அப்படி செய்து கதறினான். அப்பொழுது ஊழியக்காரன் கேட்ட, நீ இவ்வளத்தை செய்தா உன்னுடைய தொழில் காப்பாற்றப்பட்டதா? நான் சொன்ன, தொழிலையும் இழந்தேன், என்னுடைய பிள்ளைகளையும் இழந்து விட்டேன். அப்பொழுது ஊழியக்காரன் சொன்ன, அறிக்கை செய், சரியாக மனம் திரும்பு, அடித்தட்டின் பாவத்தை சரியாக தூக்கியடு, கர்த்தர் உனக்கு இரக்கம் செய்வார், இந்த மூன்றாவது பிள்ளையின் ஜீவன் உனக்கு காக்கப்படும். ஹல்லேலூயா.
Hallelujah.
தேவ பிள்ளையே, உன் குடும்பத்தின் தரித்திரம், உன் குடும்பத்தின் சாபம், உன் குடும்பத்தின் வறுமை எங்கேயோ ஒரு அடித்தட்டுல தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இருக்குது. அதை தூக்கி எறிந்தார்கள். இரக்கமுள்ள தேவன், கருணையுள்ள தேவன் தான். ஆனால் எப்ப அடித்தட்டின் பாவம் வெளியே போச்சதோ அப்பதான் சமாதானம் வந்தது, நிம்மதி வந்தது, ஆறுதல் வந்தது.
Amen. Hallelujah. Hallelujah. Hallelujah.
சில வேளை உன் மனைவிக்கு தெரியாத, உன் கணவனுக்கு தெரியாத சில சாபங்கள் இப்படி இருக்கும் என்றால் அதை நீ தூக்கி எறியும் பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பாவத்தை தூக்கி எறி, பாவத்தை தூக்கி எறி, சாபங்களை தூக்கி எறி, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஆசைகளை தூக்கி எறி, ஆண்டவருக்கு பிரியமில்லாத இச்சைகளை தூக்கி எறி.
Hallelujah.
உனக்கு சமாதானத்தை கொடுத்து உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
Amen. Amen.
கீழ்த்தட்டில் இருக்கிற சாபத்தை குறித்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அடி மனசில் இருக்கிற பாவத்தை குறித்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பேசுக்களை இருக்கிற பாவத்தை குறித்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ யாருக்கு கை கொடுத்து கொண்டிருக்கிறாய்? யாருக்கு மறைவாய் தோள் கொடுத்து கொண்டிருக்கிறாய்? யாருக்கு காசு கொடுத்து கொண்டிருக்கிறாய்? யாருக்கு உன் பொருளாதாரத்தை கொடுக்கிறாய்? கர்த்தரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
மனம் திரும்பி வா, மனம் திரும்பி வா, நான் உனக்கு சமாதானத்தை கொடுப்பேன்.
ஆமென். ஆமென்.
நீ கரை சேருவாய், நீ கரை சேருவாய், நீ கரை சேருவாய்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நடுக்கடல்ல நீ செத்து போகாதபடி, நடுக்கடல்ல நீ எல்லாத்தையும் இழந்து போய் விடாதபடி, உனக்குள் இருக்கிற பாவத்தை தூக்கி எறி.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
உன் மாமியோடு ஒப்புரவாகு, உன் மருமகளோடு ஒப்புரவாகு, உன் மாமாவோடு ஒப்புரவாகு, உன் மருமகனோடு ஒப்புரவாகு, உன் பிள்ளைகளோடு ஒப்புரவாகு, உன் பெற்றோரோடு ஒப்புரவாகு.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
எல்லாத்துக்கும் மேலாக உனக்காக ஜீவனை கொடுத்த உன் ஆண்டவரோடு ஒப்புரவாகு, உனக்காக ரத்தம் சிந்தின உன் தெய்வத்தோடு ஒப்புரவாகு.
இயேசுவே. ஆமென். ஆமென். ஆமென்.
ஆண்டவரே உம்மை நோகடித்து, ஆண்டவரே உம்மை துன்பப்படுத்தி இந்த காரியத்தை அடித்தட்டில் வைத்து விட்டேனே, என்னை மன்னியும் என்று சொல்லிக்கள்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உனக்கு இரக்கத்தை கொடுப்பார், கர்த்தர் உனக்கு கிருபையை கொடுப்பார்.
ஆமென்.
காற்றை காணாதபடி, மழையை காணாதபடி வாய்க்காலை அவர் நிரப்பி கொடுப்பார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
இல்ல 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 இல்ல, நான் மும்மரமாய் நான் செய்த பாவத்தை மறைப்பேன், மும்மரமாய் நான் செய்த அக்கிரமத்தை இன்னும் ஒளிச்சு வைப்பேன் என்று நீ தொடர்ந்து தண்டு வலிப்பாய் என்றால் அது உனக்கு வேதனை, அது உனக்கு வேதனை, அது உனக்கு கஷ்டம்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென் அப்பா.
சகோதரி உன்னோடு கூட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
சகோதரா உன்னோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அடித்தட்டின் பாவத்தை தூக்கி எறி.
ஆமென்.
விளையாட்டு விளையாட்டாக நீ அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறபடியால் நீ நடந்து வந்த பாதைகளை திரும்பிப்பார். சேர்த்தவைகள் ஒன்றுமில்லை, சேர்த்தவைகள் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவருடைய மனுஷனாய் நான் சாட்சி சொல்ல முடியும், நான் சமாதானமாய் இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.